Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம கீரை கீரை பொரியலுங்க. கடுகு தாளிச்சாச்சு. கடுகு, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டுட்டேங்க. போட்டு நல்லா தாளிச்சாச்சு. காரத்துக்குனா காஞ்ச மிளகாய் போட்டுங்க. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வ வதக்குனா போதும். கீரை தண்டை நல்லா நாரை எடுத்துங்க. நல்லா நார் இருக்கும். அதை நாரை எடுத்துட்டு கீரை தண்டை இந்தமாரி கொஞ்சமாக வதக்கிட்டு தண்ணி ஊற்றிடலாங்க. கீரை தண்டு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிங்க. ஊற்றிட்டுங்க. கொஞ்சம் உங்களுக்கு எப்படி சீக்கிரம் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்டு ஓ தண்ணி கொஞ்சம் வேகாதுன்னு நான் கூட ஊற்றிருக்கேங்க. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் கூட ஆகுங்க. வேகட்டும். நான் வேக விட்டு பயத்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. ஒரு மூணு பெரிய ஸ்பூன் அளவு பயத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதோடய வெந்துருங்க. அது இதுலேயே இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா உள்ளே அது கீரை தண்டு வேகும் போது கீரை வேகும் போதே இது வெந்துடும். கீரை தண் கீரை தண்டு முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. வெந்துருச்சு. இப்போ வந்து கீரையை போடுறேங்க. இந்த கீரையை போட்டு அந்த தண்ணியை போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிக்கணும், பத்தாது. இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்தளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுறேங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கடலப்பருப்பு வேக வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. அதில் கீரைக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, கீரை முடிஞ்சிருச்சு. தேங்காய் உப்பு போட்டால் Keerai Poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் ரொம்ப தண்ணி கூட இருக்குதுன்னா இப்போ கீரை வெந்துருச்சுன்னு வச்சுங்க. நல்லா கீரை எடுத்து பாருங்கள். நல்லா வெந்துருச்சுன்னா ஒண்டியும் இப்படி வச்சுட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் இங்கே வந்து நிற்குங்க. இது டக்குன்னு வாமாகி போயிடும். இங்கே நிற்கிற தண்ணி அப்படியே வாமாகி கொஞ்சம் கொஞ்சம் வருது பாருங்கள். இதெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடும். இந்த தண்ணி இருக்கலாங்க. இந்த அளவு இருந்தால் தேங்காய் போடும்போது சரியாயிடும். இது சொல்கிறேன். இந்தமாரி கொஞ்சம் தண்ணி ஒவ்வொரு கீரை தண்ணி கொஞ்சம் இழுக்கும், ஒன்று கொஞ்சம் தண்ணி ரொம்ப இழுக்காதுங்க. அந்தமாரி கூட போயிடுச்சுன்னா அந்தமாரி பண்ணுங்கள். இப்போ தேங்காவும் உப்பும் வச்சுருக்கேன். இதை போட்டுட்டிங்கன்னா Keerai Poriyal ரெடிங்க. அவ்வளோதான், Keerai Poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சாம்பார் சா சாம்பார் சாதம், காரக்குழம்புக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. அவசியம் செஞ்சு பாருங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.